தன் மண்ணை காக்க உலகின் முதல் பெண் தற்கொலை படை போராளியாக மாறிய தமிழச்சி யார் தெரியுமா? மாலைகளின் உள்ளே ஆயுதங்களை மறைத்துக் கொண்டு கண்ணிமைக்கும் நேரத்தில் ஆங்கிலேயரை தாக்கத் தொடங்கினர். நேரமாக ஆக ஆங்கிலேயர்களின் ஆயுதம் கையோங்கத் தொடங்கியது. நிலைமை மோசமாவதை உணர்ந்த வீர பெண் குயிலி விளக்கில் ஊற்றும் எண்ணெயை உடல் முழுவதும் ஊற்றிக்கொண்டு வீரவேல் வெற்றிவேல் என முழக்கமிட்டுக் கொண்டே தன் உடலில் தீ வைத்து ஆயுத கிடங்குக்குள் குதித்தார். அதனால் அந்த இடத்தில் இருந்த அனைத்து ஆயுதங்களும் தீயில் கருகி போயின. இந்த தியாகத்தின் காரணமாக ஆங்கிலேய படைகள் தங்கள் செல்வாக்கை இழந்தன. காளையார் கோயிலில் நடந்த போரில் தன் கணவனையும் ராஜ்யத்தையும் இழந்த வேலு நாச்சியாரின் ஆங்கிலேயர்களை வென்று ராஜ்யத்தை மீட்க வேண்டும் என்ற குறிக்கோளுக்காக தன் உயிரை கொடுத்து சிவகங்கை மண்ணை மீட்டார் குயிலி. இதே குயிலிதான் ஒரு நள்ளிரவு வேலு நாச்சியாரின் சிலம்பாட்ட ஆசிரியர் வெற்றிவேல் வேலு நாச்சியாரின் போர் தந்திரங்களை வெளிப்படுத்தும் ஓலையை ஆங்கிலேயரிடம் கொடுக்க கூறியதால் வெற்றிவேலின் உயிரை முடித்து நாச்சியாரின் உயிரை காப்பாற்றினாள். தன்னுயிர் தந்து மண்ணுயிர் மீட்டு உலகின் முதல் தற்கொலை படை போராளியாக சரித்திரத்தின் பக்கங்களில் பிறப்பெடுத்தார் வீரதாய் குயிலி.